Hi students, good morning. இங்கே நம்ம டே டூ டாபிக் தான் bharathidasan அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். bharathidasan ஐ பொறுத்த வரைக்கும் bharathiyar எந்த அளவுக்கு தமிழ் மீது பற்று கொண்டாரோ அதே அளவுக்கு bharathiyar மீது பற்று கொண்டு தன்னுடைய பெயரையே bharathidasan மாற்றிட்டார். அப்போ அவருடைய இயற்பெயர் என்னவா இருக்கும் அப்படின்னா கனக சுப்புரத்தினம். ஓகேவா? நம்ம எல்லா கவிஞர்களை பற்றி படிக்கும்போது ஃபர்ஸ்ட் இனிஷியலாக அவங்களுடைய பாடல் வரிகளை பற்றி படிப்போம். நம்ம bharathiyar பார்த்தோமா, அதே மாதிரி இங்க பாருங்க, தமிழுக்கு அமுதொன்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரியும், அடுத்து ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட, இந்த ரெண்டு இந்த பாடல்களோட முதல் வரி, ஒரு பாடலுடைய முதல் வரி, இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இன்ப தமிழ் அப்படிங்கிற ஒரு பாடலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? தமிழ் பேரு அப்படிங்கிற தலைப்பிலிருந்து இந்த இன்ப தமிழ் பாடல் இருக்கும். அதோடைய முதல் ரெண்டு வரி, அதாவது முதல் வரி ஒரு பாடல், இது ஒரு இன்னொரு பாடலுடைய முதல் வரி, தமிழுக்கு அமுதென்று பெயர் ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட. அடுத்து கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிறம், கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிறம் அப்படின்னு சொல்லி, கலர் நிறம்னா எதுக்கும் பயன்படாத நிறம். பெண்கள் வந்து படிக்கிறனா அது கலர் நிறத்தோட ஒப்பிடுகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த நூல்ல இந்த பாடல் சொல்றாங்க? குடும்ப விளக்கு. ஓகே, bharathidasan உடைய நூல்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கும். குடும்ப விளக்கு, இருண்ட வீடு அப்படின்னு சொல்லி நிறைய நூல்கள் பார்க்க போதான் போறோம். அதுல குடும்ப விளக்கும் இருண்ட வீடு இந்த ரெண்டுமே பெண்களை பத்தி மட்டுமே சொல்லக்கூடியது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அவருடைய இயற்பெயர் பார்த்தா கனக சுப்புரத்தினம். அவர் நடத்திய இதழ் எல்லாருக்குமே தெரிஞ்சது, குயில் என்ற இதழை வந்து அவர் நடத்தியிருப்பார். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இதழ் குயில். அவருடைய டோட்டல் பணிகளையும் இந்த குயில் இதழ்களை ஸ்டார்ட் பண்றார். நெக்ஸ்ட் பாருங்க அவருடைய நூல்கள். நூல்களை பொறுத்த வரைக்கும் பத்து நூல் இருக்குது, நிறைய நூல் இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பதுக்கு மேற்பட்ட நாடக நூல் எழுதியிருக்காங்க, நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஆனா நமக்கு புத்தகத்துல மென்ஷன் பண்ணப்பட்ட முக்கியமான நூல்கள் மட்டும் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இரண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். இந்த புக்கு எல்லாமே நார்மல், எல்லாருக்குமே தெரிஞ்சது, சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்போம். அடுத்த புக்கு பாருங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். குறிஞ்சி திட்டு, தமிழ் இயக்கம், மணிமேகலை வெண்பா, புரட்சி கவி. அவருடைய இன்னொரு பெயர் தான் என்னது? புரட்சி கவி இருக்கும். நம்ம இன்னொரு பெயரும் சொல்ல மறந்துட்டோம் பாருங்க. இன்னொரு பெயரை பார்த்தீங்கன்னா பாவேந்தர், நமக்கு தெரியும் பாவேந்தர். இன்னொன்னு புரட்சி கவி, புரட்சி கவி. அவர் puducherryயில பிறந்ததுனால என்ன சொல்றாங்க அவரை? புதுமை கவி, சாரி புதுவை கவி அப்படி கூட சொல்றாங்க. ஓகேங்களா? மூணு பேர் இருக்குது. அவருடைய ஒரு பேர் தான் அவர் அவர் ஒரு புக்கே எழுதியிருக்காரு, புரட்சி கவி. அப்ப இந்த புரட்சி கவிங்கிற புத்தகத்தை வந்து அடுத்து பார்க்க போறோம். புரட்சி கவி அப்படிங்கிற புக்கு பிற்கணியம் அப்படிங்கிற ஒரு வடமொழியிலிருந்து எழுதி தழுவி எழுதப்பட்ட நூல் தான் இந்த புரட்சி கவிங்கிற புத்தகம். ஓகேவா? நெக்ஸ்ட் அதுக்கு முன்னாடி பிசிராந்தியார் நாடகம். ஓகேங்களா? அவர் எழுதிய ஒரு முக்கியமான ஒரு நாடக நூல். இந்த பிசிராந்தியார் நாடக நூல் எது அவருக்கு என்ன அவார்டு வாங்கி கொடுத்துருக்கு? சாகித்ய அகாடமி அவார்டு வந்து வாங்கி கொடுத்துருக்குது. அடுத்து பாருங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே, எப்படி வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை தான் யாரு puducherry அரசாங்கம் அந்த அரசாங்கத்துடைய தமிழ்தாய் வாழ்த்தை, இப்ப நம்ம அரசாங்கம் தமிழ்தாய் வாழ்த்து இருக்கு, அதே மாதிரி puducherry அரசாங்கத்துடைய தமிழ்தாய் வாழ்த்தை இந்த பாடல் வரி bharathidasan எழுதிய பாடல் வரி தான் இருக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இது அல்லாம வேற என்ன பாயிண்ட் இவரை பத்தி அப்படி பாத்தீங்கன்னா, இவர் பெரியாரை பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். பெரியார் சம்பந்தமா நமக்கு முக்கியம், யூனிட் எயிட்லயும் முக்கியம். இங்க பெரியார் சம்பந்தம் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெரியாரை பார்த்து தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பி உலகதெழுகும், மனக்குகையில் சிறுத்தை எழும். இதுதான் வந்து பெரியாரை பற்றி இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட். இது அல்லாம இவர் எதை பத்தி தான் பாடியிருக்கிறார், bharathiyar எதை பத்தி தான் பாடினார் பார்த்தோம். அதே மாதிரி இங்க bharathidasan பெண் கல்வி, கைமம் பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, பெரியாருடைய மிகப்பெரிய ஃபேன். அப்ப பகுத்தறிவு சம்பந்தமா அதிகமா வந்து இவர் வந்து எழுதுறாரு. ஓகேங்களா? இது அல்லாம நம்ம அந்த குடும்ப விளக்கு பார்த்தோமா, குடும்ப விளக்கு புக்கம். குடும்ப விளக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு லெவன்த்ல ஒரு புக்கா எடுத்திருக்கிறாங்க, ஒரு நூலாக எடுத்திருக்காங்க. குடும்ப விளக்கு மொத்தம் ஐந்து பகுதிகளை கொண்டது. குடும்ப விளக்கு ஐந்து பகுதிகளை கொண்டது, குடும்ப உறவு பற்றி சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இதெல்லாம் வேற என்ன பண்ணிருக்காருன்னா, இவரு புதுச்சேரியில பிரெஞ்சு சட்டத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரெஞ்சு சட்டத்தை தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருக்கார். ஓகேங்களா? இதுதான் டோட்டலா இவரை பத்தி. அப்போ இவரை பெருமை, இவர் வந்து தமிழுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சொத்துங்கிற மாதிரி. அப்போ இவரை பெருமை சூட்டும் விதமாக தமிழ்நாட்டுல திருச்சியில இவருடைய பெயர்ல வந்து பல்கலைக்கழகம் ஓப்பன் பண்ணிருக்காங்க. bharathidasan தமிழ் bharathidasan பல்கலைக்கழகம் சொல்லிட்டு எங்க ஓப்பன் பண்ணிருக்காங்க, திருச்சியில ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் bharathidasan பற்றி. நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த கவிஞரை பத்தி சந்திப்போம். Thank you.